ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணில் ஞானஸ்நானம் பெற்ற John Bunyan பாத்திரங்களை பழுது பார்க்கும் வேலையை செய்து கொண்டே பாவத்தால் கறைப்பட்ட மக்களின் உள்ளத்தை பழுது பார்க்கும் உன்னத வேலையையும் செய்து வந்தார். இவரது மதிய நேர பிரசங்கத்தை கேட்க காலையிலிருந்தே மக்கள் மைதானத்தில் கூட ஆரம்பித்தனர். அன்றைய அரசும் இங்கிலாந்து திருச்சபையும் பொது வெளியில் பிரசங்கிப்பதை கண்டித்தனர். முழுமையான கல்வியறிவில்லாத பன்யனை இங்கிலாந்து திருச்சபையினர் பொத்தல் பிரசங்கியார் என்றே அழைத்தார்கள். சட்டம் கடுமையாக்கப்பட்ட போது பிரசங்கித்ததற்காய் சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டாம் முறை கைது செய்யப்பட்ட பன்யன் பிரசங்கிப்பதை நிறுத்த கேட்டுக்கொண்ட நீதிபதியிடம், இன்று விடுதலையானால் நாளை கிறிஸ்துவின் உதவியுடன் பிரசங்கிப்பேன் என்று கூற பனிரெண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலே பல புஸ்தகங்களை எழுதினார். அவற்றில் ஒன்று உலக புகழ்பெற்ற the pilgrims progress. சிறையிலிருந்து வெளிவந்து பலாயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள் வழிநடத்திய பன்யன் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டில் தனது திருச்சபை வாலிபன் ஒருவனை அவன் பெற்றோருடன் இணைத்து வைத்துவிட்டு வீடு திரும்புகையில் காச நோயால் பாதிக்கப்பட்டு கர்த்தருக்குள் நித்திரை.